ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பல மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடுலாம் நடத்தியிருக்கீங்க. சமீபத்தில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களுடைய அந்த மாநாட்டை பற்றி உங்கள் கருத்து என்னங்க?
திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணினாரு? நாங்க பண்ணது என்ன? அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 7 நாள் பிரச்சார பயணம் மேற்கொண்டோம், மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த. அப்புறம் சசி பெருமாள் இருக்கும்போது 100 நாள் நடைப்பயணம் ஏற்பட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். ஆனா திருமாவளவன் என்ன செய்தார்? ஒரு மாநாடு நடத்தினார். ஏன் இவ்வளோ காலம் அதை பத்தி யாருடனும் கலந்துக்காம அதை பத்தி அந்த ஒரு பிரச்சனைக்கு எங்கேயுமே தலையெடுக்காதவர் இப்போ திடீரென்று எடுத்தார்? ஏன்னா 26 தேர்தல் வருது, திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா ஒரு பிரச்சனை. அப்படி திமுக கூட்டணி இருந்தால் அவங்க கொடுக்குற 2 சீட்டும் 3 சீட்டும் பத்தாது, ஒரு 10 சீட்டு 15 சீட்டு வாங்கலான்ற எண்ணம், அதுக்கு தன்னுடைய பலத்தை காமிச்சு அழுத்தத்தை கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக முதல்ல கூட்டணி இல்லைன்னும் போது விஜயையும் அதிமுக கூப்பிட்டாரு, எடப்பாடி அவர்களையும். அப்புறம் வந்து அது மாறின பிறகு திமுகவுடன் தான், அப்புறம் திமுக வரேன்ட்டாங்க. திமுக தானே நடத்துது மது ஒழிப்பு, மது ஆலைகளை எல்லாம் அவங்களே மூடி இல்லாம அதை செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்கள கூட வச்சுக்கிட்டு அந்த அரசு நடத்துகிற, ஏன் அரசு நடத்துதுன்னு தெரியும், மது இது குடி குடியே கெடுத்தோன்னு தெரியும், ஆனா அரசு நடத்துது. இதை விட கேவலமான அரசு எதுனா வேணுமா? அந்த அரசை நீ கூட்டி வச்சுக்கிட்டு நீ மாநாடு நடத்துற, இதுல இருந்தே தெரியலையா உண்மை நிலைமை என்னன்னு? ஆனா உண்மையை நம்ம பார்க்கும்போது நல்லா கவனிச்சோம்னாக்கா இங்க வந்து மத்திய அரசு தான் 47 அரசியலமைப்பு சட்டத்தை 47 பிரிவை கொண்டு வந்து இந்தியா முழுக்க மது கொண்டு வரணும். ஏன் மாத்திக்கிட்டாரு? ஏன்னா திமுகவோட கூட்ட மாநாட்டுக்கு வந்தோடனே மாத்திக்கிட்டாரு. மாத்திக்கிட்டு மத்திய அரசு தான் பண்ணணும், அப்புறம் மாநில அரசு பண்ணும்போது காசு கொடுக்கணும். இது என்னது? இது 1937 ராஜாஜி அவர்கள் கவுன்சிலராக இருக்கும்போது முழு மது விலக்கு நடத்தியிருக்கார். சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்கும் போது அவரு தமிழ்நாட்டில் மது ஒழிப்பை நடத்தியிருக்காரு. கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தான் முழு மது விலக்கு இல்லைன்ற ஒரு நிலைக்கு உருவாக்குனாரு. இதுதான் உண்மை. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் மதுவோட தான் பண்ணிட்டு இருக்காரா? அவர் மூடி வைக்கலையா? எங்க மத்திய அரசு காசு கொடுத்தது அவருக்கு? குஜராத்ல என்ன நடந்துகிட்டே இல்லையா? என்ன இது அயோக்கியத்தனம்? அதாவது இவங்க சீட்டு வேணும், அதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், அதுக்கு ஒரு சீனை போடணும், அப்படியே மாத்திக்கணும். மாத்திக்கிட்டு மத்திய அரசுக்கு மேல பழி போடணும். என்ன கூத்து, ஊரை ஏமாத்துற கூத்து. அவங்க கட்சியில இருக்கவங்களை எல்லாம் முதல்ல அவர் கருத்தரங்க நடத்தணும். கட்சியில இருக்கவங்க தான் 99% கிட்டத்தட்ட குடிகாரர்களாக தான் இருக்காங்க. உண்மை தான். எங்க பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன் எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கான். முக்கால்வாசி பேர் அவங்க கட்சியில் அது பாவம் ஏழை சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவங்களெல்லாம் கருத்தரங்க நடத்தி விழிப்புணர்வு நடத்தி, நான் பிப்பெட்டில் ஊதுறேன், என் நாக்கில் கூட படாத ஆல்கஹாலு ரைட்டு தான். அதே மாதிரி அவங்களே இருக்க வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உண்மையான மக்கள் நோக்கத்திற்காக நீங்கள் செய்தீங்கன்னு பாராட்டலாம். இல்லைன்னா உங்களுக்கு இதெல்லாம் சும்மா அரசியல் வெத்து வேட்டு தான்.